என்னங்க கொஞ்சம் இப்படி வர்றீங்களா?
என்ன சொல்லு?
அவங்க எல்லாம் எதுக்கு வந்திருக்காங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
நம்ம பொண்ணு லட்சுமிய சிந்தாமணி தம்பிக்கு நிச்சயம் பண்ண வந்திருக்காங்க.
என்னங்க இது, தலையில இடி விழுற மாதிரி ஒரு விஷயத்த சாதாரணமா சொல்றீங்களே. அந்த குடும்பத்துல போய் நம்ம பொண்ணுக்கு சம்பந்தம் பண்ணா சரியா இருக்குங்களா?
உங்க குடும்பத்திலேயே சம்பந்தம் பண்ணிட்டேன், அதை விடவா இன்னொரு குடும்பம் மோசமாயிட போகுது? பொட்டக்கோழி கூவி பொழுது விடிய போறது இல்லடி. போய் பொண்ணு அலங்காரம் பண்ணி கூப்பிட்டு வா. முறுக்கு விக்கிற கழுத அறிவுரை சொல்றேன், யோசிச்சு பாருங்க.
அம்மா, அம்மை மிதிச்சு அருந்ததி பார்த்து உங்க காலத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அதான் சதா அழுதுகிட்டே இருக்கீங்க. எங்க காலமே வேற. நாங்க அம்மையெல்லாம் மிதிக்கிறது இல்ல. பிடிக்காதவனை மிதிச்சுட்டு பிடிக்கிறவனை கட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது எங்க ஸ்டைல். இப்ப நடக்க போறத பாரு. என்னப்பா அது, நிறைய பேர் கூட்டமா வந்திருக்காங்க, ஊர் பெரியவங்க எல்லாம் வேற சேர்ந்து வந்திருக்காங்க. நீங்க ஏதாவது பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன்ல நிக்க போறீங்களா?
எலெக்ஷன் கூட்டத்துக்கும் நிச்சயதார்த்தம் கூட்டத்துக்கும் வித்தியாசம் தெரியாம வளர்த்துட்டேன். இன்னைக்கு உனக்கு நிச்சயதார்த்தமா?
என்கிட்ட கேட்காம எனக்கு நிச்சயதார்த்தம் பண்றதுக்கு நீங்க யாரு?
அப்ப பொண்ணை கேட்டு கல்யாணம் பண்ற பழக்கம் நம்ம குடும்பத்துக்கே கிடையாது.
அப்ப இனிமேலாவது பழகிக்கிங்க. ஏன்னா பொண்ணை கேட்காம கல்யாணம் பண்றது சட்டப்படி குற்றம். நீங்க மட்டும் உள்ள போறது இல்லாம இங்க வந்திருக்கிற கும்பல் எல்லாரும் உள்ள போக வேண்டியிருக்கும். இத பாருங்க, ஏதோ படியேறி வந்துட்டீங்கிறதுக்காக உங்க எல்லாருக்கும் ஒருவேளை சாப்பாடு போட சொல்றேன், சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போங்க. நிச்சயமா இங்க எந்த நிச்சயதார்த்தமும் நடக்க போறது இல்ல.
என்ன உளற,
கல்யாணம் ஆகாத கன்னி பொண்ணுக்கு தான் நிச்சயம் பண்ணுவாங்க. நான் ஏற்கனவே மாமன் கூட ஒரு நாள் வாழ்ந்துட்டு வந்துட்டேனே, என்ன போய் இன்னொருத்தனுக்கு நிச்சயம் பண்ண போறீங்களே, அது எப்படிப்பா முடியும்?
என்ன வார்த்தை நீ பேசிட்ட?
ஏன் மாமா இதுக்கு போய் ஆத்திரப்படுறீங்க? இங்க பாருமா, உன்ன மாதிரி பொண்ணுங்களை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். பிடிக்காத கல்யாணத்தை நிப்பாட்டங்கிறதுக்காக எவ்வளவு பெரிய பொய்யா வேணாலும் சொல்லுவீங்க. அத நான் நம்ப தயாரா இல்ல.
அப்ப ஒண்ணு செய், 10 மாசம் கழிச்சு என் மாமா முகஜாடையில ஒரு குழந்தைய பெத்து உன் மூஞ்சிக்கு நேரா நீட்டுறேன், அப்பவாவது நம்புவியா?
அதனால நான் குடியா முழுகிடும். வேணும்னா இந்த கருவை கலைச்சிட்டு நாம ரெண்டு பேருமா சேர்ந்து புதுசா ஒரு கருவை உற்பத்தி பண்ணிக்கலாம். அதுக்காக கல்யாணத்தை நிப்பாட்ட முடியுமா?
குழந்தைய கலைச்சிட்டு குடும்பம் நடத்தலான்னு சொல்ற இந்த ஆளு நாளைக்கே என்ன இன்னொருத்தங்கிட்ட கூட்டி கொடுக்க மாட்டான்னு என்னப்பா நிச்சயம்?
போதும்.
இனிமே நிச்சயதார்த்தம் கிடையாது. எல்லாரும் தயவு செய்து போயிடுங்க.
வெட்டி பேசி வெளியே போக சொல்றதுக்கு நான் ஒண்ணும் வெறும் பையன் இல்ல. இங்க பார், நீ வேணா இந்த ஊருக்கு மணியக்காரா இருக்கலாம். 10 ரட்ட மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு 8 ஒரு மிராசுதாரோட வந்திருக்கிறேன். அப்பனும் பொண்ணும் சேர்ந்துகிட்டு நாடகம் ஆடுறீங்க. இந்த நிச்சயதார்த்தம் நடந்தே தீரும்.
டேய், மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போடா.
மலைச்சாமி, யார் வீட்டை விட்டு யார் வெளியே போறது? இப்ப இது என் வீடு, நீ குடும்பத்தோட வெளியே போ.
டேய், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இந்த வீட்டை ஓ வீடுங்கிற?
அக்கா பின்னாடி பைத்தியமா சுத்திக்கிட்டு இருந்துட்டு பத்திரம் பத்திரமா எழுதி கொடுத்தியே, அதுல இந்த வீட்டையும் சேர்த்தான் எழுதி கொடுத்துருக்க, மறந்துட்டியா? அது சரி, உனக்கு எங்க ஞாபகம் இருக்க போகுது? இப்படி நடக்கும்னு தெரிஞ்சுதான் நான் பத்திரத்தோட வந்திருக்கேன். இன்ஸ்பெக்டர் எடுத்து காட்ட.
மலைச்சாமி, சட்டப்படி உங்க சொத்தெல்லாம் சிந்தாமணிக்கு தான் சொந்தம். அதனால நரசிம்ம எப்ப வெளியே போச்சாலும் நீங்க உடனே வீட்டை விட்டு போயிடணும்.
மலைச்சாமி, நீயா வெளியே போறியா இல்ல கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளட்டுமா? பரபடு. ஆஹா, மாமுல்லை வயித்துல வச்சிருக்கியா? போ, பேரானதுக்கு அப்புறம் வந்து பாக்குறேன். அடிப்பாடி எங்கிருந்தாலும் வாழ்க.
மலைச்சாமி, அன்னைக்கு சிந்தாமணிக்காக ஊரையே தூக்கி எறிஞ்சு பேசுன, இன்னைக்கு உன் நிலைமைய பாத்தியா?
என் மச்சனை படிச்சு படிச்சு சொன்ன நான் கேட்கல. சிந்தாமணி, உனக்கு சாவுன்னு ஒண்ணு இருந்தா அது ஏன் கையில தாண்டி.
யோ, முதல்ல நீ உன்னை காப்பாத்திக்கிட்டு போயா.
ஏண்டாப்பா ஏற்கனவே பட்ட அசிங்கம் போதாதா?
இன்ஸ்பெக்டர், இவ்வளவு செஞ்சு கொடுத்த எல்லாம் சரி, சோகத்திலையும் பாரு குட்டி என்ன ஆட்ட ஆட்டிட்டு போறான். இவளை மிஸ் பண்ண கூடாது. ஆமா, நீ தான் நிறைய சட்டம் வச்சிருப்பிய.
அதுக்கு என்ன, உன் வசதிக்கு வேணா பிராத்தல் கேஸ்ல தூக்கி உள்ள போட்டுமா?
நீ தான் இன்ஸ்பெக்டர்.
எங்க போறதுன்னு யோசனை பண்றீங்களா? வாங்கப்பா, மாமா வீட்டுக்கு போலாம். எவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அவங்க முகத்துல எப்படி முழிக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? உரிமையோட சொல்றேன், வாங்க என் புருஷ வீட்டுக்கு போலாம்.
மாமா,
அவ எப்படிமா என் கூட பேசுவான்? நான் தான் வெள்ளை துணி போட்டு புறவெல்லாம் வெட்டி விட்ட பாவியாச்சு. எங்கடா வந்து நீ என்ன கழுத்து பிடிச்சு தள்ளாம கையை கட்டி நிக்கிறான் பாரு. அதுக்கே கடவுளை நினைச்சு அவன் காலில் விழுந்துடா கும்பிடணுமா?
ஐயோ மாமா, என்ன மாமா எப்படி நீங்க பெரிய வார்த்தை பேசுறீங்க? நீங்க என்ன கண்ட துண்டமா வெட்டி போட்டா கூட என் கடைசி துளி ரத்தம் கூட உங்க காலடியில தான் சிந்தும். ஏன் அந்த உடம்பு நீங்க சோறு போட்டு வளர்த்தது.
தம்பி, மலையாட்ட இருந்தவங்க மாமாவை அந்த பாவிங்க மானபங்கப்படுத்திட்டாங்க.
என்ன சொல்ற?
ஆமா மாமா, அந்த சிந்தாமணியும் அவ தம்பியும் எல்லா சொத்தையும் ஏமாத்தி எழுதி வாங்கிக்கிட்டு எங்க எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியேற்றிட்டாங்க மாமா.
அவனை வெட்டி
பாண்டித்துரை,
தம்பி,
மாமா, யார் வீட்டை விட்டு யார வெளியே தெரியுது? விடுங்க மாமா, அவனை வெட்டி போலி போட்டுட்டு வந்துடுறேன்.
பாண்டித்துரை, பாண்டித்துரை, ஒட்டு மொத்தமா இந்த குடும்பத்துக்குன்னு இருக்கிற ஒரே ஆண் வாரிசு நீதான்ப்பா. நீ வெட்டு குத்துன்னு போய் கையில விளங்க மாட்டிக்கிட்ட எங்களுக்கு கொல்லி போட கூட ஆள் இல்லாம அனாதை போட ஆயிடுவோம்ப்பா. போடுப்பா கீழே போடுறா.
மாமா சொன்ன சரிதான்.
ஆத்தா செவான முத்துலட்சுமி மாப்பிள, நடந்த விஷயத்தை எல்லாம் சந்தை கடையில கேள்விப்பட்டு தான் ஓடியார. என்னடா வந்தவங்கள வாசலே நிக்க வச்சு பேசிக்கிட்டு இருக்க. ஆத்தா செவானே உள்ள போங்காத்தா, போங்காத்தா, மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு உள்ள போங்காத்தா, போங்காத்தா. ஏன் மாப்பிள்ள இந்த குடிசைக்குள்ள எப்படி காலடி வைக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா?
அத்தை, உங்க குடும்பத்துல சம்பந்தம் பண்ணதுக்கு இன்னைக்கு நான் பெருமைப்படுறேன்.
பாண்டி, என்ன நீ பாட்டுக்கு உள்ள போற?
ஏ
மாப்பிள்ளை என்னென்ன சாப்பிடுவாருன்னு உனக்கு தானே தெரியும். என்னமோ சொல்லுவியே, லட்டு அதெல்லாம் எனக்கு பண்ண தெரியாது.
லட்டு ஜிலேபி. ஆமா, நான் டவுனுக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வாங்கிட்டு வந்துரு. இரு இரு, இலை மட்டும் நல்ல பெரிய இலையா வாங்கிட்டு வந்துரு.
என்ன அப்புறம் பிச்சு மட்டும் பிச்சு ஆறு.
அப்பா, என் பிள்ளைங்களுக்கு எங்க யாழ சமைக்கணும் இன்னைக்கு.
Hello hello.
அக்கா, அக்கா, அங்க என்ன நடந்ததுன்னு தெரியாம நீ பாட்டுக்கு பாட்டு பாடிட்டு இருக்கிறிய. பொண்ணை கொடுக்குறேன்னு கூட்டு போய் என்ன அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க அந்த மலைச்சாமி.
என்ன நரசிம்மா சொல்ற?
ஆமாக்கா, அவன் வீட்டு படி ஏறின அவன் புத்தியை காமிச்சிட்டான். அப்பனும் பொண்ணும் சேர்ந்து நாடகம் ஆடி என்ன அவமானப்படுத்திட்டாங்க. மலைச்சாமி ஏமாத்திட்டா நான் விடுவேனா? உனக்கு அவன் எழுதி கொடுத்த பத்திரங்களை காமிச்சு அந்த பரதேசி நாய்களை குடும்பத்தோட வீட்டை விட்டு வெளியேத்திட்டேன். அநேகமா இந்நேரம் தெரு தெருவா பிச்சை எடுத்துட்டு இருப்பாங்க. என்னக்கா நான் செஞ்சது சரிதானே?
நிறுத்துடா. என்னைக்கு என் புருஷனுக்கு துரோகம் பண்ணி அவரை வெளியே அனுப்பிச்சிட்டியோ, இன்னையில இருந்து நீ எனக்கு தம்பி இல்ல, நான் உனக்கு அக்கா இல்ல. போட வெளியே.
கட்லுக்கு வந்த மலைச்சாமி எல்லாம் உனக்கு கட்டின புருஷன் ஆயிட்டானா?
நான் பல பேரோட பழகி இருக்கலாம், ஆனா எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தப்ப என் கழுத்துல அவர் தாலி கட்டின நாள்ல இருந்து அவருக்கு பொண்டாட்டியா தாண்டா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். நான் தெய்வமா நினைக்கிற அவர் குடும்பத்தை இப்படி நடு ரோட்ல நிக்க வச்சுட்டியே. நானே போய் அவர் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டு அவர் எனக்கு எழுதி கொடுத்த சொத்தெல்லாம் அவருக்கே திருப்பி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
நெல்லு, என்ன என்ன இழிச்ச வாயன்னு நினைச்சியா? எந்த கையால உன் கழுத்துல தாலி கட்டினான்னு நீ பெருமை அடிச்சிட்டு இருக்கியோ அதே கையால அந்த மலைச்சாமி உன் கழுத்தை நெரிச்சு கொல்லுவேன்னு ஊரறிய சபதம் போட்டிருக்கான். இப்ப உன்னை தீத்து கட்டிட்டேன்னு வச்சுக்க, உன் பிரச்சனையும் முடிஞ்சிடும். உன்னை கொன்னது மலைச்சாமி தான் சாட்சியோட அவனைய ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட வேண்டி.
நான் உன் கூட பிறந்த அக்காடா.
அக்காவாவது சொக்காவாவது உன் சொத்து தாண்டி எனக்கு முக்கியம்.
பாண்டித்துரை வந்துட்டுமே, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
அவன் எங்க இப்ப வரப்போறான்? மாமன் வீட்டுக்கு வந்த சந்தோஷத்தை 10 தெருவுக்கு சொல்லலைன்னா அவன் மண்டை வெடிச்சிடாது. அவன் வரும்போது வரட்டும். தேவான மாப்பிள்ளை சாப்பிட சொல்லாத்தா லட்டு எடுத்து வையே.
என் கிழவி, உன் மருமகன் வேணா சாப்பிட்டோம், நான் என் மாமன் வந்த பிறகுதான் சாப்பிடுவேன்.
மலைச்சாமி, சிந்தாமணி கொலை செஞ்ச குற்றத்துக்காக உன்னை அரெஸ்ட் பண்றேன்.
சிந்தாமணி இறந்துட்டாளா?
எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதயா, வா ஸ்டேஷனுக்கு.
இன்ஸ்பெக்டர், நான் சொல்றதை கேளுங்க.
சொல்ல வேண்டியது ஸ்டேஷன்ல வந்து சொல்லு. நடையா. சிந்தாமணிக்கு சாவுன்னு ஒண்ணு இருந்தா அது உன் கையால தான் ஊரறிய சவால் விட்டவன்ல நீ.
மொத மொத என் வீட்டுக்கு வந்த மருமகன் ஒரு வா சோறு கூட திங்கலையே.
ஐயா, என் தம்பி வந்துட்டுங்க ஐயா, அதுக்கப்புறமா கூட்டிட்டு போங்க.
உன் தம்பி என்ன IAS கலெக்டரா? அவனுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். வாயா.
என்னங்க என்னங்க?
ஐயோ.